இந்த ஐக்கியம் ரொம்ப அழகு. அப்போ இது ஒரு குடும்பமா ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறாரு சபையை. இந்த இடத்துல ஒரு நல்ல ஃபெலோஷிப் இருக்கணும். அந்த ஃபெலோஷிப் ஆரோக்கியமா இருக்கணும். ஹல்லேலூயா. அதற்காக தான் நம்ம என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு நாளும் போராட போறோம். அதற்காக தான் நம்ம ஜெபிக்க போகிறோம். அதுவே நம்ம வாஞ்சியா இருக்கட்டும். ஓப்பனா இருக்கலாம் நம்ம எல்லாரும். வெள்ளையா வெள்ளை, கருப்பா கருப்பு, நடுவில் கிரே கலரா இருக்கக்கூடாது. மனசுல ஒண்ணு நினைச்சுக்கிட்டு வெளியில வேற மாதிரி பேசக்கூடாது. என்ன நினைக்கிறோமோ, என்ன பேசுறோமோ, என்ன தோணுதோ நம்ம வெள்ளையா இருந்து சொல்லிடுறது நல்லது. நம்ம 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 எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாம முடிந்த அளவுக்கு வாழ்வது நல்லது. சில ரகசியங்கள் இருக்கு, அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்ல முடியாத சில காரியங்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது கர்த்தருக்கும் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தருக்கும். ஆனா நம் சபைக்கு கேடாக, நம் சபைக்கு பாதகமாக எது இருந்தாலும் அதை நம்ம ஒயிட் அண்ட் பிளாக்காக பேசி சரியாக ஒரு ஐக்கியத்தில், அப்போதான் இந்த ஐக்கியம் என்ன ஆகும், ஒரு நல்ல ஆரோக்கியமாய் வளரும். சொல்லாமா, இது குடும்பங்க, இதுல ஐக்கியம் ரொம்ப முக்கியங்க. இது குடும்பங்க, இது ஐக்கியம் ரொம்ப முக்கியங்க. இது குடும்பம், இதுல ஐக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல ஃபெலோஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நாம் ஒவ்வொரு வாரமும் கூடுறோம், இது அவசியம். ஜெபத்தில் கூடுகிறோம், இது அவசியம். ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா, ஏதாவது உங்களுக்கு வியாதியோ பலவீனம்னு சொன்னா ஒருத்தர் ஒருத்தரை விசாரிக்கிறோம், இது அவசியம். இது வேற எங்கேயும் கிடைக்காது. நான் போய் ஒரு இடத்துல சைலண்டா உட்கார்ந்துட்டு வர பாருங்க, அங்க எங்க ஐக்கியம் இருக்கு? எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதி வேணும், அதனால கொஞ்சம் அங்க போய் நான் உட்கார்ந்துட்டு வரேன். எல்லாவற்றையும் நான் சேர்த்து சொல்றேன். அங்க என்ன ஐக்கியம் இருக்கு? ஐக்கியம் அங்க இல்லை. தனியா இருந்துட்டு வேணா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம். ஆனா ஐக்கியம், இப்ப நம்ம சாட்சியை கேட்டோம், இவங்களுக்கு செய்ததை அவங்களுக்கு செய்ததை கர்த்தர் எனக்கு செய்வார். அந்த ஐக்கியத்தில் அதை உருவாக்குகிறார். இப்படியே கிறிஸ்துவுக்குள் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கொண்டு கிறிஸ்துவை பிரமாணத்தை நிறைவேற்றணும் நம்ம. ஹல்லேலூயா.